லகுடபாண்டிகள் எல்லாம் ரஜினி போயஸ் இல்லத்திற்கு சென்றது மாற்றத்துக்கான அரசியலா மரியாதை செலுத்தவா? நல்லா இருக்குதுல்ல இது. ஜெயலலிதா கூட என்னதான் முரண்பாடுகள் இருந்தாலும் Sasikala ஃபேமிலியோட ரஜினிக்கு நல்ல ஒரு உறவு இருந்தது. நீங்கள் ஜெயலலிதான்ற ஒரு பெரிய பிம்பத்தை பார்க்குறோம்ல, அந்த சாரம், அதுக்கு பின்னாடி கட்டை இருக்குல்ல, அது எல்லாமே Sasikala டீம். ரஜினி புரிஞ்சுக்கிட்டார், ரெண்டு பெரிய ஆளுமைகள். சொல்லுவார் கலைஞர்கிட்ட மேடையிலே சொல்லுவார் ரஜினி, நீங்கள் வந்து நெருப்பு மாதிரி, உங்களை விட்டு தூரம் போயிட்டேன்னா குளிரும், கிட்ட வந்துட்டேன்னா சுடும், ரெண்டுக்கும் நடுவில் நான் மெயின்டைன் பண்ணிக்கிறேன்னு. ரஜினி பல தடவை மேடையில் உண்மை பேசுவார். ரஜினி உண்மையிலே ஒரு வேளை திமுகவில் ஒரு மாற்றம் வரணுங்க, இந்த ஆட்சி மாறணும் அப்படின்றப்போ அதிமுகக்குள்ளே ஏன் இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு புகழேந்தி வாங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க, நான் இங்கே பேசுகிறேன் அப்படின்னு பண்ணால் நல்ல விஷயந்தான். பிரச்சனை என்னென்னா தாவேக்காவுடைய கூட்டணி எதிர்பார்க்குறாங்க. இங்கே தவெக கூட்டணிக்குள்ளே போயிடக்கூடாதுன்னு பெரிய அளவில் ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்குது. அதேமாரி யாராவது உண்மையை சொன்னால் அவங்களே ஆள் வச்சு வலை சமூக வலைதளங்களை அடிக்கிற வேலைலாம் நடந்துகிட்டு இருக்குது.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திருமிகு அப்துல் முத்தலீஃப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பிப்ரவரி இருபத்தி நாலு ஜெயலலிதாவுடைய பிறந்தநாள். பிறந்தநாள் அதுமா வந்து போயஸ் கார்டனில் இருக்க வேதா இல்லத்துக்கு rajinikanth வந்து போயிட்டு அஞ்சலி செலுத்தி ஃபோட்டோவுக்கு மாலை போட்டிருக்கிறாரு. அவருடைய நினைவுகளை பகிர்ந்திருக்காரு. அதிமுகவுடைய ஃபேக்ஷன்ஸ்குள்ள rajinikanth நெருக்கமாக இருப்பதாக அண்மை காலங்களில் இருக்கிறத பார்க்க முடியுது. என்ன நடக்குது அதிமுகவுக்குள்ள?
அப்போ சீமானை சந்திச்சாரா? அது
இல்லை, இது இங்கே மூணு பேர்த்தையும் சந்திச்சிருக்காருல்ல, அதை வச்சு சொல்.
ஏ சீமானை சந்திச்சது பதில் சொல்லுங்க.
அதுவும் இருக்கு சார். இந்த மூணு அதிகமாக இருக்குல்ல. Sasikala
ஜானகி அம்மாளை பற்றி பேசினாரா? அது ஜானகி அம்மாளை பற்றி பேசுகிறாரு.
ம் அது ஒரு ஃபேக்ஷனாக இருந்தவங்க தானே சார்.
அவங்க ஏங்க மறைந்து போன தலைவருங்க, அவங்கள பற்றி பேசுகிறேன்.
ஆமாம் சார். எடப்பாடி கேட்டாருன்னு ஜானகி அம்மாளை பற்றி பேசினாங்க.
ம்
Sasikala வீடு கிரகப்பிரவேசம் அதுக்கு போனார்.
எடப்பாடிக்கு ஆதரவாக தானே ஜானகி அம்மாளை பற்றி பேசினார்.
நாலு பேர்த்துக்கிட்டையுமே வந்து நெருக்கமாக இருக்காருல்ல.
அப்போ தெரியுதா ரஜினி எந்த வித இதுவும் கிடையாது. அதுக்காக தான் அந்த கேள்வி கேட்டேன். ரஜினிக்கு ஏதாவது படம் ஏதாவது வருதா லேட்டஸ்ட்டாக?
படத்துக்கு கூலி படம் இருக்குது, அது போக இன்னொரு சன் பிக்சர்ஸ் படம் இருக்குது.
கூலி வரப்போதா?
வாய்ப்பு இருக்குது ஏப்ரல் மேலே.
அப்போ அவர் என்ன பண்ணுவார்? அந்த காலமாக இருந்தால் திடீர்னு ஒரு அரசியல் அரசியல்னு அறிக்கை விடுவார்.
ஃபஸ்ட் சிங்கிள் ஏதாவது இந்த மாதம்
இப்போ அதெல்லாம் கிடையாது. அப்போ ஏதோ ஒரு வகையில் அவர் மீடியாவில் இருந்தாகணும். அதுக்கு இந்த மாதிரி பாவம் நீ காளியம்மா வந்து அதை காலி பண்ணி விட்டாங்க. இல்லாட்டி நீ நைட்டு லகுட பாண்டிகள் எல்லாம் ரஜினி போயஸ் இல்லத்திற்கு சென்றது மாற்றத்துக்கான அரசியலா மரியாதை செலுத்தவா? நல்லா இருக்குதுல்ல இது. இப்படி போட்டுக்கலாம், மரியாதை செலுத்தவா மாற்றத்திற்கான அரசியலா, மா மா அந்த மாதிரி. அதுக்கு இப்போ காளியம்மாள் வந்துட்டாங்களா, இன்றைக்கி உட்காந்து உருட்டுவாங்க, காளியம்மாளின் வெளியேற்றம் அப்படின்னு. இவர் வந்து பிசுறுன்னு திட்டினார், சீமானுடைய இது என்ன அது என்ன ஆச்சா பூச்சா ரைட். இப்போது ரஜினிக்கு வந்து அதான் பிரச்சனை. அதனால் அவர் வந்து எல்லாருக்கும் நண்பர்.
தீபா கூப்பிட்டு போனதாக அவர் சொல்கிறாரு. அப்படி கூட அவர் போயிருக்க மாட்டார். அவருக்கு இன்றைக்கி சும்மா இருந்திருப்பார். சரி, தீபா அவர் கூப்பிடுது, ஜெயலலிதா பிறந்த நாள், போனோன்னா நம்மளும் ஒரு டக்குன்னு ஒரு வெளிச்சத்துக்கு வந்துடலாம் அப்படின்னு.
போன வாரம் அவருடைய தி- திரையுலக நண்பர் அவர் வேற வந்து மைக்கு டார்ச்சை பிடிச்சிக்கிட்டு ரெண்டு வாரம் ரெண்டு நாள் கண்டென்ட் கொடுத்தாரு. சரி, நம்மளும் அவர் வந்துட்டார், நம்மளும் வருவோன்ட்டு இவர் வந்து கண்டென்ட் கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன்.
அந்த போட்டியும் அவங்களுக்குள்ள அடிக்கடி உண்டு, அதனால் அது உண்டு. இப்போ அவர் வந்தது சொன்ன சொன்னது நாலு நாலு தடவை வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பழைய விஷயங்களை ஒரு வாதத்துக்கு தூண்டி விட்டு போயிருக்காரு எழுபத்தி ஏழில். அப்போ ஜெயலலிதா எனக்கு தெரிஞ்சு அந்த படம் நதியை தேடி வந்த கடலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இவர் ஹீரோ, இவர் அப்போ தான் அறிமுகமான ஹீரோன்றதுனால இதை விட ரொம்ப கலராக இருப்பார். அதனால் இப்போ அப்புறமா கொஞ்சம் மாநிறம் ஆனார். பெங்களூர் தண்ணியை விட்டு சென்னை தண்ணிக்கெலாம் வந்தார். அப்போ அப்போ சில ஹீரோக்களுக்குரிய சில இதெல்லாம் பார்த்தோன்னா அந்த அம்மா ஏதோ ஒத்துக்கலைன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் சரத்பாபு நடித்தார். என்னுடைய யூகம், அது என்ன படம்னு தெரியாது. அவங்க கூப்பிட்டு பேசிவிட்டு அதுக்கப்புறம் அது ட்ராப் அவுட் ஆகிடுச்சு. ரஜினி நடிக்கலை. அதற்கு பிறகு பில்லா படத்துலேயும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறதா இருந்தது. அதில் வந்து பாலாஜி வந்து இவங்களுக்கு உடன்பிறவா சகோதரர் நம்ம ஜெயலலிதாவுக்கு. ரொம்ப படங்கள் ஜெயலலிதா வச்சு எடுத்திருப்பாப்புல. அந்த அவர் எடுக்கிறது எல்லாமே தழுவல் படங்கள் தான் இருக்கும். பிரம்மச்சாரின்னு ஒரு படம், அது பார்த்திங்கன்னா எங்கள் மாமா, இந்த மாதிரி பல படங்கள். பில்லா வந்து டான் பட தழுவல், இந்த மாதிரி பல படங்கள். ராஜான்னு ஒரு படம் வரும் சிவாஜி வச்சு, அதுவும் ஒரு ஹிந்தி படத்துடைய தழுவல். அப்போ இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து எடுக்கும்போது பெரும்பாலும் ஜெயலலிதா நடிச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் அந்த ஒரு சகோதர பாசம் உண்டு. அவர் மறைந்த போது கூட அவங்க வேலூரில் பிரச்சாரத்தில் இருந்தாங்க. நேராக அங்கேருந்து அவர் வீட்டுக்கு வந்துட்டாங்க. நான் இப்போ அந்த இதில் இருக்கேன், இவங்க வராங்கன்னு தெரிஞ்சு அந்த இதை கவர் பண்ணோம். நேரடியாக பத்திரிகையாளருக்கு பேட்டி கொடுத்தது அன்றைக்கி தான். அவங்க ரொம்ப பேட்டி கொடுக்க மாட்டாங்கல்ல அது. அப்படிப்பட்ட ஜெயலலிதா வந்து பில்லா படத்தில் இவர் ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு ரஜினி கூட இருந்தப்போ அவங்க வந்து அப்போ தான் எம்ஜிஆர்கிட்ட பேசி, பண்ருட்டி ராமச்சந்திரன் பேசி அரசியலுக்கு வர நேரம். அதனால் நடிக்கிறது ஐடியா இல்லைன்ட்டாங்க. ஐடியா இல்லைன்னு ஒன்று அதை ஒரு பேசு பொருளாக அப்போ மாற்றுறப்போ அவங்க ஒரு லெட்டர் ஒன்று எழுதியிருப்பாங்க. அதெல்லாம் சமூக வலைதளத்தில் இருக்குது. நான் ஒன்றும் இதெல்லாம் மறுக்கலை, எனக்கு பிடிக்கல. நான் வந்து அந்த எண்ணமே கிடையாது, நடிக்கிற எண்ணமே கிடையாது, அதோட முடிஞ்சிச்சு. அதனால் நான் மறுத்துட்டேன். அதனால் ஸ்ரீபிரியா கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி அவங்க பதில் சொல்லியிருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் அந்த கையெழுத்து பார்த்தீங்கன்னா லெட்ரு. அதனால் இது ஒரு இது. ரெண்டாவது சந்தர்ப்பம் வந்து மன்னன் இது இந்த ராகவேந்திரா மண்டபம் திறப்பு விழாக்கு நான் போனேன் அப்படின்னு சொன்னாங்க. ராகவேந்திரா மண்டபம் வந்து அவர் கட்ட ஆரம்பிக்கும் போது அது மண்டபம் கிரயம் பண்ணுறதுக்கே பெரிய சிக்கலாகி, அப்போ எம்ஜிஆர் ஆட்சி, யார் யார்கிட்டயோ போய் என்னமோ நடக்க மந்திரிலாம் பெரிய பிரச்சனை ஆகி நீங்கள் எம்ஜிஆர்கிட்ட போய் சொல்லணும், எம்ஜிஆர்கிட்ட சொன்னோன்னா ஒரு ரெண்டு ஹவரில் வேலையை முடிச்சு கொடுத்தாரு எம்ஜிஆர் அப்படின்னு ரஜினி பேசியிருப்பார். அந்த வெற்றிடத்தை நிரப்புன்றப்ப இதெல்லாம் பேசியிருப்பார். பொண்ணு பார்த்து வச்சது, மண்டபம் இது பண்ணி கொடுத்ததெல்லாம். மண்டபம் கட்டும் போது கிட்டத்தட்ட மன்னன் படம்லாம் தாண்டி வருதுன்னு நினைக்கிறேன்.
அது அப்போ ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்துட்டாங்க. அப்போ இவர் போய் கூப்பிட்டா அவங்க போனாங்களா இல்லையான்னு தெரியாது, போன மாதிரி எனக்கு தெரியல. அப்போ அந்த டைமுக்கு பிறகு ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வந்துச்சு, இந்த பாட்சா படம் அது இதுன்னு. அதுக்கப்புறம் ரஜினி என்ன வசனம் பேசினாலும் ஜெயலலிதாக்கு எதிராக பேசுகிற மாதிரியே நம்ம ஆளுங்க உருட்டியிருந்தாங்க. ஆ அண்ணாமலையில் கூட சொல்லுவார்ல, இந்த பாருங்க நான் வாட்டில் என் வழியில் போய்கிட்டு இருக்கேன், நீங்கள் உங்கள் அரசியல் பவரை வச்சு எனக்கு சீன்னு நினச்சிங்கன்னா நல்லா இருக்காது பாருங்கன்னு வினு சக்கரவர்த்தி சொல்லுவார். அது ஜெயலலிதாக்கு எதிராக பேசிட்டார். இப்படி ஒவ்வொரு படத்துலையும் படையப்பாலேருந்து எல்லாமே. அதுக்கு பிறகு இவங்கள்ட்ட அந்த உறவுன்றது இல்லை. தொண்ணூற்றி ஆறில் ரொம்ப முறிஞ்சது. தொண்ணூற்றி எட்டுலேயும் வந்து வாய்ஸ் கொடுத்தாரு, எடுபடல, அப்படியே போச்சு.
ரெண்டாயிரத்தி நாலில் வாய்ஸ் கொடுக்கும்போதும் வந்து அதிமுக அதை ஏற்றுக்கல. ரஜினி ரசிகர்களை அதிமுக கூட
ரெண்டாயிரத்தி நாலு டோட்டல் டிஃப்ரெண்ட்டு. என்னென்னா ரெண்டாயிரத்தி நாலில் திமுக கூட்டணியில் பாமக இருக்குது. பாட்ஷா இது பாபா படத்தில் இவங்களுக்குள்ள மோதல் வந்தது. அப்போ வந்து இவர் அதுக்குன்னே வந்து வெறும் பாமகவுக்கு எதிராக மட்டும் வாய்ஸ் கொடுத்தார். வாய்ஸாக கொடுக்குற வாய்ஸுன்ட்டு பாமகவை ஜெயிக்க வச்சாங்க ஜனங்க. அப்போ தான் ரஜினி கிட்டத்தட்ட புரிஞ்சுது, அரசியல் வேறு, நம்ம இவருக்கு இருபது வருஷம் பொறுத்து எட்டு வருஷம் பொறுத்து புரிஞ்சுது இல்லை நம்ம ஆளுக்கு. அந்த மாதிரி அவங்களுக்கு பட்டாதான் தெரியுது, சொன்னால் புரியாது.
அவர் வரத்துக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டாரு, இவர் வந்த அப்புறம் தான்.
இவர் கொஞ்சம் இவர் வந்தப்போ தெரிஞ்ச பிறகும் எல்லாம் ரெண்டு ஆளுமையும் போனால் பிறகு நம்ம எதாவது பண்ணி பார்க்கலான்னு பார்த்தாரு. ஆனால் கொஞ்சம் உஷாராயிட்டார். அப்போ நம்மளுடைய அந்த
சரி, இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு குறுக்கீடு தான், அது டிவியேஷன் மாதிரி தெரியலாம். ரெண்டு ஆளுமை போனாலும் அப்படிங்கிறத தாண்டி கலைஞர் இருக்கும்போதே கமல்ஹாசன் வந்துட்டாருன்னு நினைக்கிறேன் நம்மளோட இறுதி கலைஞரோட இறுதி காலத்தில்.
ஆமாம் ஆமாம்
ஆனால் என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர் முப்பது ராகவேந்திரா மண்டபத்தில் அரசியலுக்கு ஒரு உறுதின்னு சொன்ன பிறகு தான் அவசர அவசரமாக அடுத்த ரெண்டு மாசத்துல கட்சி வந்துச்சு.
ஆமாம் பிப்ரவரி ப ரெண்டாயிரம்
ஒருவேளை அது அறிவிக்கப்படலைன்னா அது தள்ளி போயிருக்கும், இல்லை வராமல் கூட போயிருக்குமோங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. அது ஆ
கமலஹாசனா அதான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள இந்த போட்டி இருந்துன்னே இருக்கும். இவர் அரசியல் வர்றது உறுதின்னொன்னா அவர் பார்த்து அவரையும் தூண்டி விட்டு அவரும் இறங்கிட்டார். ஏன்னா ரெண்டு பேருமே கண்டிக்கிற பாலச்சந்திரன் இல்லை, சோவும் இல்லை. அதனால் ரெண்டு பேரும் தறிக்கெட்ட குதிரையாக ஓடினதுனால இவர் கட்சி ஆரம்பித்தார். ஆரம்பித்தப்பறம் தான் தெரிஞ்சது கமலஹாசனுக்கு இது சினிமா ஷூட்டிங் இல்லை அப்படின்னு. அதுக்கப்புறம் சினிமா ஷூட்டிங் போயிட்டார். பார்ட் டைம் அரசியல்வாதியாக இருந்தார். ஜனங்களும் நீ பார்ட் டைமாகவே இருப்பான்னு அதுக்குரிய மரியாதை. இவர் நீங்கள் பாருங்கள், கலைஞர் இருக்கும் போதுனாலும் கலைஞர் கிட்டத்தட்ட ஓய்வுக்கு போயிட்டார், அதாவது ஆக்டிவாக இல்லை. அதனால் அது கிட்டத்தட்ட அது இது மாதிரி தானே. அதுக்கப்புறம் அவர் மரணம் தானே அவர் நோக்கி நகர்ந்தது, ஆக்டிவ் அரசியல் இல்லை. அதனால் இவங்க ரெண்டு பேருமே அந்த முடிவில் வந்து இறங்குனாங்க. அதில் ரஜினி வந்து அதற்கு பிறகு தான் அவர் சில விஷயங்கள் புரிய ஆரம்பிக்குது. நம்மளை கொம்பு சீவி விட்டாங்க, இந்த கொம்பு சீவுற வேலையில் நம்ம மாட்டக்கூடாது. ஏன்னா ரஜினி கிட்டத்தட்ட பெரிய ஒரு வியாபாரி. நீங்கள் சினிமாவில் கூட பாருங்கள், இப்போ கமல் மாதிரி ஒரு அவர் பெரிய நடிகர் ரஜினி தெரியும்ல, அவரால் சிறப்பாக நடிக்க முடியும்.
அதாவது இந்த கமல்கிட்ட கூட அந்த ஒரு கொஞ்சம் இது கமல் தெரிவார், எல்லா பாத்திரத்துலேயும் கமல் தெரிவார். ரஜினிகிட்ட அது கூட இருக்காது. ஏன்னா யதார்த்தவாதி. நம்ம ஊரில் யதார்த்தவாதியை நடிக்க தெரியாதுன்றவாங்க. எம்ஜிஆர் நல்லா நடிப்பார், ஆனால் அவரை நடிக்க தெரியாதுன்றவாங்க. அந்த மாதிரி ரஜினி வந்து நீங்கள் யதார்த்தமாக பண்ணக்கூடிய ஆள். அவர் பார்த்தாரு, நமக்கு எதுக்கு இந்த ரிஸ்க்குலாம், நம்ம தயாரிப்பாளருடைய நடிகர், டைரக்டருடைய நடிகர்ன்ட்டு அப்படி இறங்கிட்டார். அப்படிப்பட்ட ஒரு உஷார் பார்ட்டி ரஜினி. அதனால தான் இப்போ வரைக்கும் வருஷத்துக்கு ரெண்டு படம் கொடுக்குறாரு, ஹிட் அடிக்கிறாரு. அந்த ரஜினி அப்போ பார்க்குறாரு, நம்மளை பயன்படுத்திக்கிறாங்க உஷாராயின்ட்டு டக்குன்னு நம்ம ஏன் இவங்கள்ட்ட சண்டை போடணும், நம்மளுக்கு இவங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னு. அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னென்னா, ஜெயலலிதா கூட என்னதான் முரண்பாடுகள் இருந்தாலும் Sasikala ஃபேமிலியோட ரஜினிக்கு நல்ல ஒரு உறவு இருந்தது. நீங்கள் ஜெயலலிதான்ற ஒரு பெரிய பிம்பத்தை பார்க்குறோம்ல, அந்த சாரம், அதுக்கு பின்னாடி கட்டை இருக்குல்ல, அது எல்லாமே Sasikala டீம். அந்த கட்டை இல்லை வச்சிங்க, அந்த ச அந்த அந்த பிம்பம் எப்போ சரிஞ்சிட்ருக்கும். நீங்கள் எவ்வளோ பெரிய தலைவராக இருந்தாலும் அவங்களுடைய மன குறைகளை சொல்வதற்கோ இல்லை இது தப்பு ரைட்டுன்னு பரிமாறுறதுக்கு யாராவது ஒருத்தர் தேவை. அதில் ஒரு பிரில்லியண்ட்டான ஆள் Sasikala. அவங்களால சாதகமும் இருந்தது, பாதகமும் இருந்தது. சாதகம் அதிகம்ன்றது நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்களுடைய வடிகாலாக இவங்க இருந்தாங்க. ஷாக் அப்சர்பர்னுவாங்க. இந்த ஐசி கூட அந்த பழைய காலத்தில் பேக்கில் ஒரு பிளேட்டு, அலுமினியம் பிளேட் வரும், அந்த ஹீட்டை கடத்தும். அது மாதிரி அந்த ஹீட்டை கடத்துகிற வேலையை தான் Sasikala பார்த்துருந்தாங்க. அப்போது Sasikala வந்து ரஜினி ஃபேமிலி அணுகுது. இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை குடும்பத்துள்ள ஜெயலலிதா உதவி பண்ணி தராங்க. அதற்கு பிறகு ரஜினியுடைய மகள் திருமணத்துக்கு அந்த நட்பு இருக்குது. தம்பதி சமேதரமாக போய் பத்திரிக்கை வைக்கிறாங்க. ஜெயலலிதா காலையில் வந்து தாலி எடுத்து கொடுக்குறாங்க. அன்னைக்கு இருக்கிற நட்பு அதுக்கு பிறகு உடையல. கலை ரஜினி புரிஞ்சுக்கிட்டார், ரெண்டு பெரிய ஆளுமைகள். சொல்லுவார் கலைஞர்கிட்ட மேடையிலே சொல்லுவார் ரஜினி, நீங்கள் வந்து நெருப்பு மாதிரி, உங்களை விட்டு தூரம் போயிட்டேன்னா குளிரும், கிட்ட வந்துட்டேன்னா சுடும், ரெண்டுக்கும் நடுவில் நான் மெயின்டைன் பண்ணிக்கிறேன்னு. ரஜினி பல தடவை மேடையில் உண்மை பேசுவார், சாட்சாத் இது பேசுவார். ஆனால் அது ரொம்ப பேருக்கு புரியாது. கரெக்டாக அடிப்பார். அந்த மாதிரி அடித்தது தான் பெரிய பெரிய ஆள்லாம் வச்சு மேய்க்கிறீங்களே, உண்மையிலே நீங்கள் பெரிய ஆளுன்னு. அதை வேறு மாதிரி எடுத்துக்கிட்டு லாஸ்ட்டில் அவரை திட்ட ஆரம்பித்தாங்க. அப்புறம் ஒரு மாதிரி முடிச்சு விட்டார். ஆனால் ரஜினி வந்து எப்படின்னா சாஃப்ட் கேரக்டர். ஒரு பிறந்த நாளுக்கு ரசிகர்கள் வந்து ஒரே சவுண்டு கூச்சல். ரஜினி வெளியில் வந்து எல்லாரையும் பார்த்து வணக்கம் சொல்லிட்டு எல்லாம் கிளம்புங்க, பெரியவங்களாம் இருக்காங்க, யாரையும் நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இதே மற்றவங்களா இருந்தால் அந்த இதை என்ன இருந்துட்டு போங்க, என் பிறந்த நாளே என் ரசிகன் வந்துக்கிறான் அப்படின்ற மாதிரி போவோம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரஜினி இது. அதனால் அந்த நட்பு ஜெயலலிதாக்கு இடையிலே அவருக்கு இருந்தது. அதற்கு பிறகு நாலாவது தடவையாக இப்போ போகிறேன்றாரு. இதுக்கு முன்னாடியே Sasikala கட்டின வீடு எதிரிலே இருக்குது. போய் பார்த்துட்டு கோயில் மாதிரி இருக்குது, பேலஸ் மாதிரி இருக்குலாம் சொல்லிட்டு வந்தார். ரஜினி யார் கூப்பிட்டாலும் போவார். பிரதீப்னு ஒரு பையங்கிறாங்க டைரக்டர், அவனையும் கூப்பிட்டு வச்சு பாராட்டினார். ஏன்னா ரஜினி ஃப்ரீயாக இருக்கார், அவர் ஆக்சஸ் எல்லார் கூடயும் ஆக்சசபிளாக இருப்பார்
ஜெயிலர் படத்துக்கு நெல்சன் எப்படி வந்தார், என்ன டைலாக் பேசினாருங்கிற முதற்கொண்டு மேடையில் சொல்லியிருப்பார்.
சொல்லியிருப்பார். அதனால் நெல்சன் வந்ததெல்லாம் வேறு கதை, அது வெளியே தெரியாது.
இதெல்லாம் நட்பு, நட்புடைய நட்பு, நட்புடைய நட்புன்னு வர்றது. இல்லாட்டி அவர்லாம் கால் ஷீட் அவ்வளோ சீக்கிரம் கொடுத்துட மாட்டார்.
இல்லை வந்து உட்காந்து அதை அவர் பேசுகிற வார்த்தை இருக்குது, அதை வந்து ஸ்போர்ட்டிவாக பேசுகிறாருல.
அதனால் ரஜினி வந்து வேறு லெவல். நீங்கள் வேறு நடிகர்கிட்டலாம் அப்படிலாம் பண்ண முடியாது. நெல்சன் என்ன ரொம்ப இதுவாக பேசணும்னு சொல்லுவாப்புல, அட்ஜஸ்ட் பண்ணி தான் ரஜினி பேசியிருப்பார். ஆனால் ரஜினி வேறு டைப்.
இப்போ இந்த விஷயம் வந்து ஏன் வருது அப்படின்னா, மறுபடியும் அதிமுக ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பாஜக தலைமுறையில் செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற சில கருத்துக்கள் முன்வைக்கப்படுது. அதிமுகவுக்கு ஏற்கனவே ஸ்டார்டம் இருந்த லீடர்ஸ் இருந்துகிட்டு இருந்தாங்க. இப்போ எடப்பாடி கிட்ட வந்து அவர் லீடராக இருந்தாலும் அந்த ஸ்டார்டம் இல்லை அப்படிங்கும்போது அந்த ஒரு யுனைட்டிங் பவராக ஒரு ரஜினியை வச்சு பேக் பண்ணுறது அப்படிங்கிறது ஏடிஎம்கேக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குல்ல.
நான் நான் கேட்குறேன், ஏன் நடக்கூடாது? ஏன் நடக்கூடாது? அது என்ன தெய்வ, இது தெய்வ குற்றமா? அது நீங்கள் சோ இருந்தார், அவர் அந்த வேலையை தான் பண்ணியிருந்தார். சோ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திமுகவை நீங்கள் ஜெயிக்கணும்னா Vijayakanth கூட கூட்டணி வைக்கணுன்றார். அவர்லாம் Vijayakanthலாம் ஒரு ஆளா? நான்லாம் வச்சுக்க மாட்டேன். அதிமுக எவ்வளோ பெரிய இயக்கம். நேற்று வந்து அவர் ரெண்டாயிரத்தி ஆறில் தி அதிமுக தோல்விக்கு முக்கியமான காரணம் அவர். அதெல்லாம் வச்சுக்க மாட்டேன். அரசியல் இதெல்லாம் இது இல்லை, உங்களுக்கு தெரியாது இல்லை, நீங்கள் நான் சொல்கிறத கேளுங்க. அதுக்கப்புறம் தான் Vijayakanth கூப்பிட்டு சந்திப்பு நடக்குது. பெருவெற்றி, மூணாவது இடத்துக்கு போயிட்டு திமுக இருபத்தி மூணு சீட்டு. அப்போது அதே Vijayakanth அதுக்கப்புறம் ஜெயலலிதா நடக்கிறாங்க. அது சோ அதுக்கப்புறம் பெருசாக பா பண்ணிக்கல. அவருடைய வேலை திமுக ஆட்சியை வீழ்த்தணும், ஒரு யுனைட்டி. சேம் இதே அதிமுக ஆட்சியை வீழ்த்துறதுக்கு ரஜினி கூட்டு வந்து வாய்ஸ் கொடுக்க வச்சது மாதிரி அந்த மாதிரி பாட்டு செய்யறதுக்கு நீங்கள் ஆள் இல்லை. குருமூர்த்தி போன்றோர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களாம் அதுக்கு தகுதியான ஆட்கள் இல்லை. ஏன்னா தனிப்பட்ட முறையில் பேசுனதை வெளியே சொல்வதும், ஒருத்தரை தனிப்பட்ட முறையில் இவர் மோசமானவர், தகுதி இல்லாதவன் பேசுவதும் ஒரு நல்ல அது என்ன சொல்ல மீடியேட்டருக்கு அழகு இல்லை. இன்னொன்று பத்திரிகையாளர் அவர். அப்போ அவர் வந்து தன்னை பெரிதாக நினச்சிக்கலாம், தப்பு கிடையாது. அடுத்தவங்களை தாழ்வாக நினைக்கக்கூடாது. அந்த வகையில் அவர் அதில் அந்த தகுதி இழக்கிறார். ரஜினிக்கு உண்மையிலேயே சொல்லலாம், நேஷ்னல் லெவல் வரைக்கும் ரஜினிக்கு இன்றைக்கி ஃபோன் போட்டால் யாரோ சொல்லியிருப்பாங்க, இன்றைக்கி ரஜினி ஃபோன் போட்டால் தான் இந்தியாவில் இருக்க ஒரு மாநில முதல்வரில் ஒரு இருபது பேராவது ஃபோன் எடுப்பாங்க அப்படின்னு. உண்மை, அதை யாரும் மாற்றுக்கிறது கிடையாது. அப்படிப்பட்ட ரஜினி உண்மையிலே ஒரு வேளை திமுகவில் ஒரு மாற்றம் வரணுங்க, இந்த ஆட்சி மாறணும் அப்படின்றப்போ அதிமுகக்குள்ளே ஏன் இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு புகழேந்தி வாங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க, நான் இங்கே பேசுகிறேன் அப்படின்னு பண்ணால் நல்ல விஷயந்தான். இப்போ நம்முடைய எண்ணமே என்ன சொல்கிறோன்னா, ஜெயலலிதா பிறந்த நாள் நேற்று. அப்போது ஜெயலலிதா பிறந்த நாளில் ஜெயலலிதாவை பின்பற்றுகிறவர்கள் முக்கியமான ஒரு விஷயத்தை கவனிக்கணும். ஜெயலலிதா என்னதான் தனக்கு ஆகாத ஆட்களை தூக்கி எறிந்தாலும், நீங்கள் சீமான் பேசினார் சொன்னாங்கல்ல, பிசிறு கிசிறுன்னு, அது அந்த காலத்துலேயே ஜெயலலிதா வேறு மாதிரி பேசியிருப்பாங்க, அவ்வளோ பெரிய தலைவரை. அப்போது அந்த தலைவர் ஐம்பெரும் தலைவரில் ஒருத்தர் ஒரு கட்டத்தில் ஜெயலலிதாட்ட வரும்போது பெரிய மரியாதை கொடுத்து கூட வச்சுருந்தாங்க. கட்சியை விட்டு விலகி தோத்த ஒன்று தொண்ணூத்தாறில் இவங்க தோற்று ஜெயிலுக்கெல்லாம் போன அப்புறம் விலகி ஓடின ஆட்கள் திரும்பி வந்தப்போ ஏற்றுக்கிட்டாங்க. ஜெயலலிதாவும் ஜார்ஜ் அணியாக இருந்தப்போ பிரிஞ்சு வெளியிலேருந்து அந்த சைடு இதுக்கு பொதுச் செயலாளராக இருந்த நம்ம இவர் சைதை துரைசாமி உட்பட பலரையும் கட்சி இணையும் போது இணைச்சிக்கிட்டாங்க. யாரை எந்த டைமில் சேர்த்துக்கணுமோ அந்த வேலை பண்ணுவாங்க. மாற்று கட்சியில் இருக்கிறாங்க, இது தாவேகாக்கும் பொருந்தும். எஸ் எச் சந்திரன் ஜெயலலிதாவை அப்படி திட்டினவர், வரும்போது கூப்பிட்டு அவருக்கு சிகிச்சை செலவு கொடுத்து காலி பண்ணாங்க.
எம்பி சீட்டு கொடுத்தாங்க,
உதவி செய்து காலி பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது தெரியுமா? அது எம்ஜிஆருக்கும் உண்டு, ஜெயலலிதாவுக்கும் உண்டு.
எம்பி சீட்டும் கொடுத்தாங்க. சரத்குமாருக்கு அங்கே கொடுக்கும்போது இங்கே எஸ் எஸ் சந்திரன் கொடுத்தாங்க.
அவன் அவன் அப்புறம் வாழ்நாளில் மறக்கவே மாட்டான். ராதாரவி இந்த மாதிரி பலருக்கு. அப்போ என்னென்னா ஜெயலலிதாட்ட அந்த குணம் இருந்தது. சேம் இன்றைக்கி Edapadi Palanisamy எல்லாருமே நான் அதிமுகக்குள்ளே கேட்குற எல்லாருமே சொல்கிறது சில விஷயங்களில் அவர் முரண்டு பிடிக்கிறார், அது சிக்கல். ஏன்னா யதார்த்தம் என்ன, திமுகவை வீழ்த்தணும். அப்போ நீங்கள் சில இடங்களில் ஓபிஎஸ்ஸே பிடிக்கல, ஆனால் ஓபிஎஸ்ஸு ஒரு பெரிய ஊவா முள்ளுன்னு வாங்க தெரியுமா, பார்த்துருக்கீங்களா? தொடப்பம் இருக்குல்ல, இப்போ யாரும் அந்த தொடப்பம்லாம் யூஸ் பண்ணுறதே கிடையாது. அதில் சின்ன சின்ன அம்பு மாதிரி இருக்கும், அது கண்ணுக்கே தெரியாது. அது நம்ம துணியில் தச்சிரும், பார்த்தா குத்திக்கினே இருக்கும். நீங்கள் என்ன தடவுனாலும் ஒன்றுமே தெரியாது, ஆனால் குத்திக்கிட்டே இருக்கும். அது பேர் ஊவா முள்ளுன்னு வாங்க. இன்றைக்கி தமிழ் தமிழ் இருக்கிறவங்களாம் யாரையா கூப்பிட்டு கேட்டால் ஊவா முள்ளுன்னு கேட்டால் தெரியாது. அப்போ அந்த ஊவா முள் மாதிரி உறுத்திக்கினே இருக்கிறார், கண்ணில் விழுந்த தூசி மாதிரி உறுத்திக்கிட்டே இருக்கார். இது புரியும்ல எல்லாருக்கும். அப்படிப்பட்ட ஓபிஎஸ்ஸை ரெண்டு சொட்டு கண்ணு மருந்து விட்டு எடுத்துட்டிங்கன்னா வேலை வரும். அப்போ அவரை உள்ளே கூப்பிட்டு வாங்க, இவரை மாதிரி யாராவது உண்டா அப்படின்னு ஓபிஎஸ்னா சொல்லுவார், இவரை மாதிரி யாராவது உண்டா அப்படின்வாரு. கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சுட்டு அப்புறமா வேலையை பாருங்கள், ஒரு வருஷம் இருக்குது. புகழேந்தி, கேசி பழனிசாமி மற்றவங்கள யாரையும் அணைச்சிக்குங்க. அவங்களுக்கு தேவை என்ன, ஒரு ஏதாவது ஒரு பதவி, ஒரு எம்எல்ஏ சீட்டு, எம்பி சீட்டு கொடுங்க, என்ன கெட்டு போகுது? கேசி பழனிசாமியை கொங்கு மண்டலத்தில் ஏதாவது ஒரு சீட்டு கொடுத்து நிறுத்தினா நான் அதிமுக எதிராக நிற்க போகிறாரு, நின்று ஜெயிக்காமல் எப்போ போகிறாரு? பெரிய செல்வாக்குள்ள ஆள். புகழேந்தி எப்பா நீ போய் கர்நாடகா பார்த்துக்கிறாசா அப்படின்னா அங்கே போய் கிடக்க போகிறாரு. அப்போது இந்த மாதிரி ஆட்கள் தோப்பு வெங்கடாச்சலம் போனார், பெரிய சக்தி உங்களுக்கு. இன்றைக்கி அது திமுகவுக்கு ஒரு கொங்கு மண்டலத்துலேருந்து ஒரு மாவட்ட செயலாளர் போட்டு யூஸ் பண்ணுறாங்க.
நயினார் நாகேந்திரன்
நயினார் நாகேந்திரன், கே என் லட்சுமணன் இன்றைக்கி விழுப்புரம் மாவட்ட செயலாளர், பொறுப்பாளர். அவர் சி வி சண்முகத்தையே தோக்கடிக்கிறாரு, வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர். நீங்களே உங்கள் ஆயுதத்தை எடுத்து அவங்கள்ட்ட கொடுத்தீங்களா? உங்கள் பொருள் எடுத்து உங்களே போட்டாங்களா? இப்போ அவருக்கு மாவட்ட செயலாளர் கொடுத்துக்கிறாங்களா? இப்போ இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப நாசுக்காக அணுகி சேர்க்கணும். பிரச்சனை இருக்குங்க, ஆயிரம் பிரச்சனை இருக்கும். ஆனால் இவங்க எல்லாரையும் இணைக்கிறது மூலிமா என்ன ஆகும்னா, உங்களுக்கு ஒரு பெரிய உளவியல் ரீதியாக மக்கள் மத்தியில் பரவாயில்லடா பழைய ஜெயலலிதா காலத்து அதிமுகடா அப்படின்னு வரும். TTV Dinakaran கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, பேசுங்க, நீங்கள் உள்ள இணைய வேணாம், உங்களுக்கும் கௌரவ குறைச்சலாக இருக்கும், எனக்கும் இருக்கும், கூட்டணி வச்சுக்குவோம், பத்து சீட்டோ பதினஞ்சு சீட்டோ நில்லுங்க, ரெட்டையிலே நில்லுங்க, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அவர் தான் ஒத்துக்கிறாரு,
இல்லை, அவர் ஒத்துக்கிறாரு, நான் கூட நிற்கல, எனக்கு வாரியம் கூட கொடுங்க, இல்லை என் கட்சிக்கு சீட்டே கொடுக்காட்டியும் பரவாயில்ல, நான் ஆதரவு தெரிவிக்கிறேன், வாரியம் மட்டும் கொடுங்க அப்படிங்கிற வரைக்கும் அவர் டவுன் டு எர்த் வந்துட்டார் ஃபுல்லாக.
அவ்வளோதான், பண்ணுங்க, வேலை முடிஞ்சது,
ஓபிஎஸ் நிபந்தனையற்ற இணைப்புக்கு சா சாத்தியம், நான் தயார் அப்படிங்கிற இடத்துக்கு வர்றார்.
வந்துட்டார், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அப்புறம் என்ன, Sasikala அம்மா, Sasikala அம்மாவுக்கு என்ன பிரச்சனை? அவங்க வந்து ஜெயலலிதா கூட இருந்தவங்க. இன்றைக்கி இருக்கிற எல்லா அமைச்சரும் இப்படி பார்த்துட்டு இருந்தாளுங்க. அதனால் அவங்க உள்ளே வந்தால் அது சிக்கல்னு எடப்பாடி சைடு கரெக்டு. ஆனால் அவங்கள, அம்மா நீங்கள் தெய்வம், நீங்கள் அங்கேயே இருங்க, மாடத்திலே இருங்க, நாங்கள் கீழே இருந்து கும்பிட்டுக்கிறோம், உங்களுடைய ஆசையை மட்டும் கொடுங்கள், போதும் போதும், நீங்கள் அரசியலுக்குள்ளே வர வேணாம், நீங்கள் உங்கள் ஆசையை மட்டும் கொடுங்க, முடிஞ்சிச்சு. அவங்களுக்கு தேவை அந்த அங்கீகாரம் தானேங்க. Sasikala வின் ஆசி பெற்ற அதிமுக போங்க.
அதிமுக அதிமுகவில் இருக்காங்க அப்படின்னு பேர்
இப்போ பெரியார் இருந்தார், இந்த நெஞ்சுக்கு நீதியில் கலைஞர் எழுதியிருப்பார், ஜெயிச்சிட்டோம். எப்படிப்பட்ட திமுக பாருங்க, நல்லா கவனிங்க, ஜெயிச்சிட்டோம், நாங்களே எதிர்பார்க்கல, ஜெயிச்சிட்டோம். எல்லா தலைவர்களையும் போய் பார்க்கணும், ராஜாஜி, பெரியார், மற்ற தலைவர்கள் எல்லாத்தையும் பார்க்கணும். காரு ஒருத்தட்டு இருக்குது, ஏறிக்கிட்டோம். மாலை வாங்க காசு இல்லை, மாலை வாங்க காசு இல்லை, சால்வை போட காசு இல்லை.
ஆளுங்கட்சி.
என்ன பண்ணுறதுன்னு அண்ணா கேட்டார். ஒரு இடத்துல நிறுத்தணும். எலுமிச்சை பழம் ஒரு நாலஞ்சு வாங்கிக்கிட்டேன், வச்சுக்கிட்டேன். அண்ணா போய் பார்ப்பார், ராஜாஜியை பார்த்து வாழ்த்து சொல்லி ராஜாஜி அவருக்கு ஆசீர்வாதம் கொடுத்து பேசுவார். நான் நைஸாக அண்ணாவின் கையில் எலுமிச்சை பழத்தை திணிப்பேன். அண்ணா அதை நைஸாக ராஜாஜி கையில் திணிப்பார். இது இருக்குது நெஞ்சுக்கு நீ இதில் படித்து பாருங்கள். அப்படி கஷ்டப்பட்ட கட்சி இன்னைக்கு. அதனால் அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் போய் பெரியாரை பார்த்து ஆசீர்வாதம் அவங்கள பார்த்த மாதிரி நீங்கள் போய் Sasikala பாருங்கள், என்ன தப்பு இருக்குது? ஏங்க முப்பத்தெட்டு வருஷம் ஜெயலலிதாவுக்கு பேக் போனாக இருந்து எல்லா வகையிலும் பண்ண ஒரு தலைவர் இன்றைக்கும் Sasikala வந்து உங்களுக்கு அவங்களுடைய பேட்டி இதெல்லாம் பாருங்கள், அவ்வளோ டெப்த்தாக இருக்கும். அப்படிப்பட்டவங்க Sasikala. அவங்கள வந்து நீங்கள் கொண்டு போய் ஏன் வேறு இடத்துல நிப்பாட்டுறீங்கன்ற, அவங்கள நீங்கள் இது மாதிரி எடுத்துக்கோங்க, எங்களுடைய ராஜமாதா மாதிரி என்ன என்ன சொல்லுவாங்க அந்த இதில் பாகுபலியில் சொல்லுவாங்களே அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஆசீர்வாதம் கொடுங்க, ஆட்சி நடக்கட்டும், அம்மாவுடைய ஆட்சி சின்னம்மாவுடைய ஆட்சியுடன் போய்கிட்டே இருங்க, யார் உங்களை தடுக்க போகிறா? அப்போது தீர்மானிக்கிறது எல்லா அதிகாரம் உங்கள் கையில் இருக்கும்போது நீங்கள் ஏன் பயப்படணும்? சரி, இது எல்லாமே பண்ணிக்கோங்க, அடுத்த மே ஜெயிச்சா பிறகு உங்கள் இஷ்டத்துக்கு போங்க, யார் கேட்க போகிறா? அதுக்கு பிறகு நீங்கள் முதலமைச்சர் ஆகிட்டிங்கன்னா எல்லாரும் இன்னும் கீழே அமைங்கிடுவாங்க. அப்போ நீங்கள் வச்சுட்டு பார்த்துங்க, எடப்பாடியா இது ஓபிஎஸ்ஸா, வாங்க கல்வி அமைச்சர் தரோம் இருங்க. ஆனால் நீங்கள் என்ன நடக்குது, கூட இருக்கிற மூத்த உறுப்பினர் அவர் கூட மனஸ்தாபம், அதை உடனே வெளியில் வரதுக்கு முன்னாடி கூப்பிட்டு பேசிக்கணுமா வேணாவா? இல்லை அவர் தான் வரணும்னா அவர் எவ்வளோ பெரிய ஆள், என்ன தான் நீங்கள் பொதுச் செயலாளர் மற்றது இருந்தாலும் அவர் கட்சியில் மூத்தவர் அப்படின்னு அவர் கொஞ்சம் ஈகோ இருக்கும்ல, கூப்பிட்டு பேசுங்க, முடிச்சிருங்க. இப்போ ஊடகங்கள் எப்படி ஆக்குறாங்க பாரு, இவர் வரல, தங்கமணி வரல, தங்கமணி எங்கேயுமே வரலையா, அவருக்கு உடல்நலம் கூட கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். அப்போ நீங்கள் தி பொதுவாக பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்குள்ள கொஞ்சம் சின்ன பிரச்சனை கூட பெருசாக ஆக்கிறதுக்கான வேலை தான் அங்கே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ இது எல்லாத்தையும் முறியடிச்சு நீங்கள் ஸ்ட்ராங்காக எவ்வளோ தூரம் நிற்கிறீங்களோ அப்போது கூட்டணி வர்றவங்களும் தைரியமாக வருவாங்க. இங்கே நீங்கள் கொஞ்சம் கேப் கொடுத்தாலும் Bjp உங்கள் கட்சிக்குள்ளே பூரும், டிஎம்கே வேறு வகையில் உங்கள் கட்சிக்குள்ளே பூருவாங்க, எல்லா வேலையும் நடக்கும். அப்போ இரும்பு கோட்டை மாதிரி ஆக்கணும்னா நீங்கள் இந்த வேலையெல்லாம் பண்ணணும். அதற்கு நீங்கள் ஜெயலலிதா மாதிரி ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு முதிர்ச்சி அடைந்த ஒரு லீடராக மாறணும். வெறுமனே நான் இப்படி இருப்பேன்றதெல்லாம் வந்து சரியாக இருக்காது அப்படின்றது தான் அதிமுகவுக்கு நல்லது.
இல்லை, இன்னொரு விவகாரம் வந்து கூட்டணி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. தவெக கூட கூட்டணி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பாஜக ஒரு அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இதில் எது சாத்தியப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா, பாஜக வந்து ஆன் ட்விஸ்ட் பண்ணாங்கன்னா எடப்பாடிக்கு வேறு வழி இல்லை அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறாங்க. அதை எப்படி?
அதெல்லாம் நடக்காது. ஏன்னா இது அப்படி பார்த்தா எப்போ இவங்களை வழி கொண்டு வந்திருக்கலாம். அது பெரும்பாலும் நீங்கள் இன்னும் ஒரு ஒரு வருஷத்தில் ஆட்சிக்கு வரப்போகிற கட்சியை நீங்கள் ஆம்டிஸ்லாம் பண்ண முடியாது. இன்னொன்று எடப்பாடி அந்த விஷயத்துலாம் உறுதியாக இருக்கார். பிரச்சனை என்னென்னா தவெகவுடைய கூட்டணி எதிர்பார்க்குறாங்க. இங்கே தவெக கூட்டணிக்குள்ளே போயிடக்கூடாதுன்னு பெரிய அளவில் ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்குது. அதேமாரி யாராவது உண்மையை சொன்னால் அவங்களே ஆள் வச்சு வலை சமூக வலைதளங்களை அடிக்கிற வேலைலாம் நடந்துகிட்டு இருக்குது. அப்போ இந்த வேலைகளுக்குள்ளே தாவேகாக்குள்ளேயும் குழப்பம் ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. அப்போ தாவேகாக்கு என்ன பிரச்சனைனா அனுபவம் இல்லாதவர்கள், நான் சொன்னேன்ல இந்த இருவர், அவங்களாம் பெரிய இன்டர்நேஷ்னல் அளவுக்கு ஸ்ட்ராட்டஜி பண்ணுறவங்க. அப்போ இவங்கள வச்சுக்கிட்டு இவங்களை கையில் எடுத்துக்கொண்டு இவர்களை கையில் எடுத்துக்கொண்டு நீங்கள் அதிமுகவுக்கு போகாத அளவுக்கு வேலைகளெல்லாம் நடக்குது. அப்போ இவங்க பொறுத்து பொறுத்து பார்க்குறாங்க, தவெக வரல. இன்னொரு ஆப்ஷன் என்ன, காங்கிரஸ், இடதுசாரிகள், பாமக பெஸ்ட் ஆப்ஷன். அப்போ காங்கிரஸ் கூட பேச்சுவார்த்தை தொடங்குறது மற்ற விஷயங்கள். ஆனால் காங்கிரஸ் வந்து இப்போ வரைக்குமே எப்படின்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்கிற செல்வ பெருந்தகையே மிரட்டுற லெவலுக்கு போயிட்டாங்க. அவரை மாற்றுற லெவலுக்கு மிரட்டுற லெவல்லாம் போயிட்டாங்க. அப்போ காங்கிரஸ் என்ன நிலைப்பாடு எடுக்குன்னு தெரியாது. அதை மீறி நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த கூட்டணி நேரத்தில் சீட் ஷேரிங்கில் பிரச்சனை வருதுன்னா காங்கிரஸை முழு மனதோடு கூப்பிட்டு சேர்த்துக்கணும். இடதுசாரிகள் வந்துடுவாங்க. சிபிஐயா சிபிஎம்மாவது வந்துடும், சிபிஐ வரலனாலும். பாமக ஏற்கனவே ரெடியாக இருக்காங்க. கூப்பிட்டுட்டு தேமுதிகன்னு பெரிய கூட்டணி. அப்போ திமுக கூட்டணியில் பாதி காலி ஆகிடும், மேஜர் அலைன்ஸ் காலி ஆகிடும். அதுக்கப்புறம் தவெக வந்தாலும் வராட்டினாலும் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இது ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த ஆப்ஷன்லாம் நடக்கலைங்க, அவங்க அங்கேயே இருக்கிறாங்க, தாவேக்காவும் வரல. வந்தால் நான் தான் முதலமைச்சர் அப்படி இப்படின்றாங்க, வேறு வழி இல்லை அப்படின்னா லாஸ்ட்டில் எங்கே போவாங்க?
Bjp கிட்ட தான் போய் ஆகணும்.
பெஸ்ட்டு சாய்ஸ் அதுதான்.
இதில் பாமக தேமுதிக இரண்டு பேரும் வந்து அதிமுக வர்றதுக்கு பிரச்சனை இல்லை, கூட்டணி அமைக்கலாம் அப்படின்னா, இப்போ வந்து இந்த வருடத்தில் ஒரு ராஜ்யசபா தேர்தல் ஆறு இடங்கள் காலியாக போகுது. திமுக கிட்ட நாலு இருக்குது, அதிமுக கிட்ட ரெண்டு. ஒன்றுக்கு ஃபுல் சீட் வச்சுருக்காங்க, இன்னொன்றுக்கு வந்து கூட்டணி கட்சிகளுடைய தயவுகள் தேவை, மற்ற கண்டஸ்ட் பண்ணி ஆக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். தேமுதிகவுக்கு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்குது. பாமக பேச்சுவார்த்தைக்கு வர தயாராக இருக்குது. அவங்க வந்து இருபத்தாறு தேர்தலுக்கு சேர்த்து இப்போ அக்ரிமெண்ட் போடலாம் அப்படின்னு இருக்காங்க. ஏற்கனவே முடிய போகிறது அன்புமணியோட தான், அதுவும் அதிமுக கோட்டால ஜெயிச்சதா அப்படிங்கும்போது இதில் யாருக்கு கொடுத்தாலும் இன்னொரு ஆள் கோச்சுக்குவாங்கங்கிற ஒரு சிக்கல் இருக்குல்ல.
அது இந்த தடவை அன்புமணி கொடுக்க மாட்டாங்க, வாய்ப்பு இருக்காது. ஏன்னா நீங்கள் ஏற்கனவே இன்னொன்று தேமுதிக கூடயும் வாய்மொழி உத்தரவு தான், வாய்மொழியாக பேசப்பட்டது தான். அதனால தான் இவங்க முந்திக்கிட்டு அறிவிச்சது. அதனால் முந்திக்கிட்டு தேமுதிக எங்கே சீட்டு கொடுக்காம போகிறோன்னு அறிவித்தாங்க. அப்போது இந்த ராஜ்யசபா சீட்டு ஒரு வேளை கொடுத்தா தேமுதிகவுக்கு தான் போகும். அதுக்கு பாமகவுடைய எம்எல்ஏக்களுடைய ஆதரவும் தேவை. இதெல்லாம் ஒரு பார்ட்டு. பாமகவோட சீட் ஷேரிங்கு மற்ற விஷயங்கள் பேசி அடுத்த வருடமே இன்னொரு ஆறு இது காலியாக வருதுல்ல, பக்கத்தில் பக்கத்துலேயே வருது.
ஏப்ரலில்
அதில் வந்து உங்களுக்கு இவருக்கு அன்புமணி கொடுக்குற மாதிரி பேசிக்குவாங்க. அப்படி தான் போகும்.
என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இதுவரை எங்களோட இருந்த கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.